இந்த மாதிரியான கீபோர்டு, இந்த கீபோர்டு இது மாதிரி கீபோர்டு நீங்கள் யூஸ் பண்ணுறீங்களா? அப்போது கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு தான். ஏன்னா அந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், இல்லைன்னா நீங்கள் சங்கடப்பட வேண்டியிருக்கும், உங்கள் மனசு கஷ்டப்பட வேண்டியிருக்கும். அவ்வளோ ஒரு விஷயம் நடந்ததை நான் உங்களுக்கு இதில் பங்கு வைக்கிறேன், என்னோடய அனுபவத்தை பங்கு வைக்கிறேன். இதை பார்த்தீங்கன்னா அந்த வடிவேல் இருக்குது, சுந்தரா ட்ராவல்ஸ் படத்தில் வடிவேலோட வாழ்க்கையில் எலி விளையாடும். அந்த எலி பாஸ்போர்ட்டை கடிச்சு ஒரு பருவம் ஆக்கிரும்ல, அப்புறம் வெளிநாட்டு போக முடியாமல். அந்த மாதிரி எனக்கு நிலைமை தான் அன்னைக்கு. எனக்கு நான் வந்து வடிவேல் வாழ்க்கையில் எலி விளையாடுன மாதிரி என்னோடய வாழ்க்கையில் எறும்பு விளையாடிடுச்சு. இந்த கீபோர்டு உள்ள பார்த்தீங்கன்னா நான் ஒரு புதுசாக வீடு வாடகை எடுத்து போயிருந்தேன். அப்போ கேரளாவில் வாடகைக்கு எடுத்து போகும்போது அந்த வீட்டை எதுக்கு முன்னாடி எறும்புக்கு ஏதோ வாடகை கொடுத்துருக்கான்னு நினைக்கிறேன். அவ்வளோ எறும்பு அங்கே. நானும் சரி அந்த கீபோர்டை அங்கே வீட்டில் வச்சு, அந்த வீட்டில் சின்ன ஒரு செட்டப்பு, ஸ்டுடியோ செட்டப் மாதிரி செட் பண்ணிவிட்டு அப்புறம் காலைல வேலைக்கு போனால் நைட்டு தான் அவன் வர. காலைல ஒரு 8 மணிக்கெல்லாம் போனால் நைட்டு 10, 11, 12 மணி ஆகும் திரும்பி வரது. இப்போ டைம் கிடைக்கிறனே தான் பண்ணுவேன். அப்போது நானும் என்னென்னா வச்சுட்டு வேலைக்கு போயிட்டேன். ஒரு 2-3 நாள் அதை செட் பண்ணிவிட்டு நான் அதை ஒர்க் பண்ண முடியலை, டைமிங் இல்லை, அந்த தூக்கம், காலையில் எழும்பி போயிடுவேன் அப்படி. அப்புறம் 3 நாள் வந்து பார்க்குறேன் ஃபுல்லாக எறும்பாக இருக்குது. அப்புறம் கம்ப்யூட்டரில் ஆன் பண்ணி இதை வாசித்து பார்க்குறேன், எந்த ஒரு இதுவுமே இல்லை. ஒரு 2 3 கீ ஒர்க் ஆகுது, பாக்கி எதுவுமே ஒர்க் ஆகலை. என்னடா ஆச்சுன்னு எறும்பை எல்லாம் தட்டி, எறும்பை மொத்தம் அந்த கேபிளெல்லாம் உருவிட்டு கனெக்ஷனை ரீகனெக்ட் பண்ணிவிட்டு எல்லாத்தையும் மொத்தத்தையும் உருவி போட்டு ஊதி தட்டி என்னெல்லாமோ பண்ணி மறுபடியும் கனெக்ட் பண்ணி வாசிக்கிறேன். வாய்ப்பில்லை ராஜா, வாய்ப்பில்லை. அப்புறம் என்ன பண்ணுறது, வெயிலெல்லாம் கொண்டு உலர வச்சு பார்த்தேன், எறும்பெல்லாம் அப்படி மொத்தமாக போட்டுன்னு எதுவுமே நடக்கலை. அப்புறம் என்ன பண்ணுறது, இப்படி ஆயிடுச்சான்னு சொல்லி நேராக கடைக்கு கொண்டு போனேன். கடைக்கு கொண்டு போனால் கடையில் நாகர்கோவில் கொண்டு போனேன், அங்கே முடியாதுன்னு சொன்னாங்க. மார்த்தாண்டம் கொண்டு போனேன், அங்கேயும் முடியாதுன்னு சொன்னாங்க. அப்புறம் திருவனந்தபுரத்தில் 3 கடையில் 3 சர்வீஸ் சென்டர், அங்கேயும் கொண்டு போனேன், அங்கேயும் இந்த இது முடியாதுன்னு சொல்லிட்டாங்க. அவங்க திருவனந்தபுரத்தில் சொன்னாங்க, எர்ணாகுளம் கேரளா கொச்சின் இருக்குல்ல, அங்கே கொண்டு போனீங்களா அந்த ஆலசிஸ், இந்த அலேசிஸ் கம்பெனியோட இந்த பேர் பார்த்தீங்களா அலேசிஸ், இந்த கம்பெனியோட சர்வீஸ் சென்டர் அங்கே இருக்குது, அங்கே கொண்டு போனால் நடக்கும்னு சொன்னாங்க. இங்கேருந்து எர்ணாகுளம்னு ரொம்ப தூரம். அப்புறம் என்ன பண்ணலான்னு நான் ஒரு ஐடியா பண்ணி யூடியூப்பை பார்த்து நம்மளே ஏதாச்சும் கலட்டி எதாவது பண்ண முடியுமான்னு சொல்லிட்டு யூடியூப்பை பார்த்து கலட்டிட்டேன். கலட்டி அதில் பார்த்தீங்கன்னா உள்ளே பார்த்தா உள்ளே ஃபுல்லாக எறும்பாக இருக்குது. எறும்பு வேலை பார்த்துட்டு இருக்காங்க. அந்த தங்க சுரங்கத்தில், கேஜிஎஃப் தங்க சுரங்கத்தில் மக்கள் வேலை பார்த்த மாதிரி இங்கே கடினமான வேலைகள் நடந்துட்டு உள்ள கடிச்சு என் வாழ்க்கையில் விளையாடிட்டு இருக்கு. அந்த எறும்புகள் எல்லாம் கடிச்சு அதை தின்னுட்டு இருக்கு, ஒன்றா தின்னு தின்னு போயிட்டே இருக்குது. என்னடா உள்ள சர்க்கரையாக இருக்குது, சர்க்கரையாக கருப்பட்டியாக இதாக இருந்துச்சுன்னா ஓகே, இது அதுக்கு சம்மந்தம் இல்லாமல் ஒரு இது ஒரு ரப்பர் இருக்குது, கண்டக்டிவ் ரப்பர்னு, அந்த ரப்பரை கடிச்சு சாப்பிடுது அது.
அப்புறம் சரி நேராக அமேசானில் போய் கண்டக்டர் ரப்பர்னு ஒன்று ஆர்டர் போட்டேன். ஆர்டர் போட்டு ஒரு வாரம் கழித்து வந்து அப்புறம் அந்த ரப்பரை இதில் செட் பண்ணால் செட் ஆகலை. கரெக்டான ரப்பர் இல்லை அது. இந்த கீபோர்டுக்கான ரப்பர் கிடையாது, அது வேறு ஏதோ கீபோர்டுக்கான ரப்பர். அது 1400 ரூபாச்சு. அதை அப்புறம் ரிட்டன் போட்டுட்டேன். ரிட்டன் போட்டுட்டு நான் களத்தின அந்த வீடியோலாம் உங்களுக்கு போடுறேன் பாருங்கள். எறும்பு மேயிறது பார்க்கலாம். அந்த எறும்பு அதை சாப்பிட்டு சாப்பிட்டு போகிறது அவ்வளோ எறும்பு உள்ளே இருந்துச்சு. நான் அந்த வீடியோவில் ஆட் பண்ணுறேன், நீங்கள் பாருங்கள். அப்படி மொத்தத்தில் கதை கந்தலாயிடுச்சு. ஒரு கிட்டத்தட்ட இது ரொம்ப புதிய கீபோர்டு, நான் ரொம்ப நாள் யூஸ் பண்ணவே இல்லை. ரொம்ப புதிய கீபோர்டு. கவரை கூட அங்கேயே பாருங்கள், கவரை கூட அந்த தான் இருக்குது. புதிய கீபோர்டு. அதனால் நீங்களும் இந்த மாதிரி கீபோர்டு யூஸ் பண்ணுறீங்கன்னா கண்டிப்பாக எறும்பு வராத மாதிரி பாதுகாத்து வைங்க. இல்லைன்னா கண்டிப்பாக உங்கள் கீபோர்ட்லையும் வேர்த்து கொட்டுது. நான் இங்கே உள்ள ஃபேன் இல்லை, ஃபேன் போட்டால் நாய்ஸ் சவுண்ட் வரும்னு ஃபேன் போடலை, அதனால் வேர்த்து கொட்டுது. முழக்கத்தில் எல்லாம் வேர்த்து கொட்டுது. இல்லை நீங்களும் இந்த மாதிரி யூஸ் பண்ணுறீங்கன்னா கண்டிப்பாக எறும்பு கிட்டேருந்து பாதுகாப்பாக இருங்க. எறும்பு, எலிகள் உயர கடிச்சிடும். எறும்பு இந்த மாதிரி உள்ளே புகுந்து விளையாடுது. நான் எலிக்கு பாதுகாப்பு இந்த வலையெல்லாம் அடிச்சிருப்பேன். ஆனால் எலியை விட எறும்பு இப்படி வந்து புகுருன்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை. அதனால் கண்டிப்பாக நீங்கள் இந்த மாதிரி கீபோர்டு, இதில் ரிமோட் இருக்குது பார்த்தீங்களா, ஏசி ரிமோட்டு, டிவி ரிமோட்டு, அந்த இதுக்குள்ளோட அந்த கண்டக்டிவ் ரப்பர்னு அந்த ஒரு பொருள் இருக்கும். அதனால அதையும் கொஞ்சம் நீங்கள் கவனமாக இருந்துருங்க. அதையும் வந்து எறும்புட்டு வந்து கொஞ்சம் இது பண்ணி வைங்க. ஆனால் அது ஈஸியாக எல்லா கடையிலையும் சரி பண்ணி வாங்கிடலாம் ரிமோட்டெல்லாம். ஆனால் இது அப்படி இல்லை, இது வாங்குறது ரொம்ப கஷ்டம் இந்த மாதிரி பொருட்கள். ஆனால் இது ஃபாரின் கம்பெனி. அதனால் கண்டிப்பாக நீங்கள் வந்து இதை வந்து சேஃப்டியாக இது மாதிரி இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ் வைக்கிறவங்க சேஃப்டியாக வைங்க. என்னோடய வாழ்க்கையில் எறும்பு விளையாடுற மாதிரி உங்களோட வாழ்க்கையில் எறும்பு விளையாடாமல் பார்த்துக்கோங்க. நன்றி.